வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி நிலை பெற்றுக் கொண்டிருக்கிற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆந்திர கரையோரம் நெல்லூருக்கு கிழக்கே சென்னைக்கு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வடகிழக்கு வடகிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது ஆந்திர ஒடிசா பகுதிகளுக்கு கரையோர பகுதிகளுக்கு காற்று அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறது. தெற்கு பகுதியிலிருந்து வலுவான காற்று ஏதும் இல்லாவிட்டாலும் குமரிக்கடல் வழியாக வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகரக்கூடிய ஒரு நிகழ்வு காற்று சுழற்சி மாலத்தீவு பகுதிக்கு கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்றலை காற்றை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது நாளை இன்றைக்கும் நாளைக்கும் மாலத்தீவு மற்றும் லட்சத்து சாரி மாலத்தீவு மற்றும் இலங்கையோட தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு நகரும் என்று வங்கக்கடலுக்கு நகரும் என்பதனால், அதாவது மாலத்தீவு பகுதியிலிருந்து இன்றைக்கு நகர்ந்து நாளை இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நாளைய மறுதினம் அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி அது வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதியை அடையும். இதனால் இன்றைக்கு மாலத்தீவு பகுதிகளுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்குது. நாளை மாலத்தீவிற்கு கிழக்கே இலங்கைக்கு தெற்கே உள்ள கடற்பகுதிக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்குது. ஆனால் மாலத்தீவு கொழும்புக்கோ தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவிற்கோ இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் அச்சுறுத்தும் காற்று தெரிகிறது. அதற்கு பிறகு நிகழ்வு செயலிழந்துதான் செயலிழந்துதான் கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே இப்பொழுது வரைக்கும் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழ்நாடு கடந்து அரபிக்கடலுக்கு போகும் என்பதனால பெரிய அளவிலே அச்சுறுத்தும் காற்று ஏதும் குமரிக்கடலையோ மாலத்தீவு கடற்பகுதியிலேயோ அல்லது லட்சத்தீவு கடற்பகுதியிலேயோ கொழும்பு தூத்துக்குடி கொழும்பு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியிலே இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் மாலத்தீவு மற்றும் இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் காற்று இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ஆந்திர பிரதேசம் ஒடிசா கடலோரம் காற்று இருக்கும். தமிழ்நாட்டிலேயும் வடகடலோரத்தில் காற்று இருக்கும், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளில். ஆனால் டெல்டாவோ தென் தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளிலேயோ அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லாவிட்டாலும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் முன்னெச்சரிக்கை காரணமாக தடை தொடர்கிறது. அதாவது வங்கக்கடலில் நிகழ்வு இருக்கிற காரணத்தினால எச்சரிக்கை கூண்டுகள் பாம்பன் உள்ளிட்ட துறைமுகங்களில் ஏற்றப்பட்டிருக்கிறது தூத்துக்குடியிலெல்லாம். ஆகிய காரணமாக முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதற்காக இது. ஆனால் இந்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாட்டு கரையை அடைந்து இருபத்தி நான்காம் தேதி செயலிழந்து அரபிக்கடல் நோக்கி நகரும் என்பதனால் செயலிழக்காமல் நகர்ந்தால் காற்று அதிகம் கொடுக்கும், செயலிழந்து விட்டால் எந்தவித காற்று அச்சுறுத்தலும் இருக்காது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் இந்த நிகழ்வு அரபிக்கடல் போனாலும் காற்று இல்லாத ஒரு மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு அடுத்த நிகழ்வு கொஞ்சம் காற்று அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டு தான் வரும். அது இருபத்தி எட்டாம் தேதிக்கு வரும். இருபத்தி எட்டு அப்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. ஆகிய தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தை நாளைய மறுதினம் நீங்கள் தொடக்கலாம். இருந்தாலும் ஆய்வறிக்கையில் இணைந்திருக்கணும், ஆய்வறிக்கையோடு இணைந்திருக்கணும். அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி டெல்டா வட இலங்கை கரைக்கு வருப்பது காற்றுடன் இருக்குமா? காற்றுனா அச்சுறுத்தும் காற்று, கடலில் மட்டும்தான் காற்று இருக்கும், கரையில் இருக்காது. அப்படி எதுவும் இருக்கிறதா? அது மீன்பிடித்தலுக்கு உகந்ததாக இருக்குமா? அந்த காற்று வேகம் எவ்வளவு எல்லாம் அறிந்து பயணம் செய்ய வேண்டும் இருபத்தி நாலாம் தேதி. ஆனால் மண் மாலத்தீவு லட்சத்தீவு மாலத்தீவு சாரி மாலத்தீவு தூத்துக்குடி லட் தூத்துக்குடி மாலத்தீவு, அதே போல் தூத்துக்குடி கொ லட்சத்தீவு தூத்துக்குடி லட்சத்தீவு தூத்துக்குடி மற்றும் தூத்துக்குடி கொழும்பு கொழும்பு தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதியில் காற்று இன்றைக்கும் நாளைக்கும், அதுவும் இல்லை மாலத்தீவு கொழும்பை ஒட்டிய பகுதியில் மட்டும் இருக்கும். குமரிக்கடலில் வலுவான காற்று எதுவும் தெரியவில்லை. இருபத்தி நாலாம் தேதி நிகழ்வு நகர்வை பொறுத்தா நம்ம தெரியும். ஆனாலும் அது ஒரு பெரிதாக இப்பொழுது வரைக்கும் தெரியல காற்று அச்சுறுத்தல். ஆனால் நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு ஜனவரி ஒன்று வரை கொஞ்சம் காற்று அச்சுறுத்தலை வங்கக்கடலோரம் உள்ள அனைத்து மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவுக்கும் கொடுக்கும். தொடர்ந்து அது லட்சத்தீவு பகுதி மாலத்தீவு பகுதியில் போய் நீடித்து கொண்டே தான் இருக்கும். ஆக இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்து வரை உங்களுக்கு சவால் இருக்கும். தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதி வரை சவால் கொடுக்கும். ஏன்னா ஒரு நிகழ்வு போனாலும் இன்னொரு நிகழ்வு வந்துகிட்டே இருக்கும். முதல்ல போன நிகழ்வு மாலத்தீவு லட்சத்தீவு பகுதியிலே நின்றுட்டே இருக்கும், நீடித்து கொண்டே இருக்கும். இரண்டாவது நிகழ்வு பார்த்திங்கன்னா இலங்கை ஒட்டி வரும். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரத்திலையும் மாலத்தீவு, லட்சத்தீவு மற்றும் தூத்துக்குடி இலங்கை மற்றும் இடைப்பட்ட கடற்பகுதி எல்லாமே பத்தாம் தேதியிலிருந்து சரி மன்னிக்கவும் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ப ஜனவரி பத்து வரைக்கும் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். நிகழ்வு கடலில் இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் ரெண்டு நிகழ்வுகள் இருபத்தி எட்டுலேருந்து ஜனவரி பத்து வரை இருக்கிறது என்பதையும் தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை காலம் போல் இலங்கைக்கு இலங்கையோட காலி, கோட்டை மற்றும் அந்த புத்தளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதாவது தென் இலங்கையோட தென்மேற்கு பகுதியும் தெற்கு பகுதியிலையும் இன்றைக்கும் மதிய மாலையில் மழை வாய்ப்பு தெரிகிறது. பெரும்பாலான இடங்களில் இது தெரிகிறது. இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வேணால் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், அதில் கூட ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் இலங்கையோட தென்மேற்கு பகுதிகள் புத்தளத்துக்கு தெற்கே, அதே போல் அனுராதபுரத்துக்கு தெற்கே, இலங்கையின் ஒட்டுமொத்த தெற்கு பகுதி திரிகோணமலைக்கு தெற்கே, அதுவும் குறிப்பாக கொழும்பு, காலி, கோட்டை இடைப்பட்ட பகுதிகள், அம்பந்தோட்டா வரைக்கும் உள்ள பகுதிகள், உள்ளே கண்டி வரைக்கும் உள்ள பகுதி கனமழை பொழிவு இருக்கிறது இன்றைக்கு. அதே போல் நாளைக்கும் இருக்கும் இந்த நிகழ்வு. தென்மேற்கு பருவக்காற்று போல் இலங்கையில் கொண்டு வந்து ஏற்றும் என்பதனால நாளைக்கும் இந்த மழைப்பொழிவு அங்கே இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் இருபத்தி மூன்றாம் தேதி கொஞ்சம் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன, நிகழ்வு அது வங்கக்கடலோட மத்திய பகுதிக்கு போயிடும், இந்த இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக. அதனால் தொலைவில் போயிடும் என்பதனால் மழை வாய்ப்பு இல்லை. இருபத்தஞ்சி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி.
கிறிஸ்மஸுக்கு அங்கே மழை இருக்காது. ஆனால் இருபத்தி ஐந்திலிருந்து நிகழ்வானது இருபத்தி நாலுலேருந்தே கிறிஸ்மஸுக்கு மழை இருக்கும். நிகழ்வு வட இலங்கையில் இருக்கும், வட இலங்கையில் மழை இருக்கும், தென்னிலங்கையில் இருக்காது இருபத்தி நாலு இருபத்தைந்து. ஆனால் இந்த நிகழ்வு கரை கடந்து இருபத்தாறாம் தேதி உள்ளே போனதுக்கப்புறம், கேரள பகுதிக்கு போனதுக்கப்புறம் இலங்கையில் மழை இருக்கும். கிழக்கு காற்று நுழையும் என்பதனால் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து மழை இருக்கும் கண்டிப்பாக. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போதெல்லாம் கனமழையே காத்திருக்கு. அடுத்த நிகழ்வு இலங்கையே மையமாக வச்சு தாங்க வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ஜனவரி பத்து வரைக்கும் இரண்டு நிகழ்வுகள். ஒவ்வொரு நிகழ்விற்கும் நாலு நாள் நாலு நான்கு நாட்கள் நான்கு நாட்கள். ஆக இருபத்தி எட்டு இருபத்தொம்பது முப்பது ஒன்றாந்தேதி முப்பத்தொன்னாந்தேதி ஒன்றாந்தேதி கூட இருக்கும். அடுத்தது ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் கன மிக கனமழை பொழிவு இலங்கைக்கு உண்டு. இலங்கையில் அமைந்து கொண்டு தான் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது இலங்கையோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் இம்மாத இறுதி மழையும் ஜனவரி மாத பத்து தேதிக்கு முன் வரக்கூடிய நிகழ்வு மழையும் சிறப்பாக இருக்கும். அதற்கு பிறகும் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரிதாக குளிர் காணப்படாது. வந்தாலும் அது வந்து மழைப்பொழிவிற்கு சாதகமான குளிர்விக்கும் குளிர் காற்றாக தான் இருக்கும் என்பதனால் மழைப்பொழிவு பொங்கல் பொங்கலுக்கு பிறகும் இப்போ ஜனவரி இறுதி எல்லாமே மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். இலங்கையில் இலங்கையை அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென்னிலங்கை வழியாகவோ அல்லது இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடல் நோக்கி பயணிக்கும் நிகழ்வுகளும் இருக்கும் என்பதனால் மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டு தான் இருக்கும் ஜனவரியில் பொங்க இலங்கைக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் மார்ச் ஏப்ரல் மேலையும் தூறல் சாரல் இருக்கும். கோடை மழை இலங்கைக்கும் உண்டு. தமிழ்நாட்டை விட கூடுதல் மழை இலங்கைக்கு தெரிகிறது கோடை மழை என்பதையும், அதேபோல் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு கூடுதலாக இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு பண்ணை குட்டைகள் அமைத்தல், மழைநீரை சேகரித்தல், மழை பெய்யும் பொழுது அதை சேகரித்து மழை கிடைக்காத பொழுது பயன்படுத்துதல், இவற்றுக்கெல்லாம் நம்ம நீண்டகால முன் யோசனைகளுடன் திட்டமிட்டு செயல்பட்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்திட லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.